நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான அரிசி vadagam தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். இது காய வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் இருந்தால் போதும். ஒரு வருஷம் வரைக்குமே இதை வச்சுட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், அதுக்கப்புறம் புளி சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஈவன் சாம்பார் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே சமயம் ஆயிலையும் வந்து அப்சர்வ் பண்ணாது. ஸோ இதே மாதிரி நான் ஏற்கனவே மூணு நாலு vadagam போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம வேக வச்ச அரிசியை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு வேக வச்ச அரிசி நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு கப் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், ஜீரகம், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, உப்பு போட்டுட்டு பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம். இதை முதல்ல கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வேக வச்ச அரிசி, நீங்கள் வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் நைட்டே வந்து தண்ணியில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு இந்த ரைஸை மார்னிங் கூட நீங்கள் பண்ணலாம். டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சாதம் மீதி ஆகிடுச்சினாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம், இப்படி போட்டு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கரகரப்பாக இருந்தால் போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அரைச்சி செஞ்சாலுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு எந்த ஒரு கன்சிஸ்டன்சியும் தேவையில்லை. ஏ ரொம்ப நேரம் வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது கரகரப்பாக அரைச்சா அந்த vadagam வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பிட்றப்போ அந்த ரைஸே வந்து பூரி மாதிரி வரும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப ஃபைனாக பண்ணும்போது நம்ம ஜவ்வரிசி vadagam சாப்பிட்ற மாதிரி வரும். ஸோ இது மாதிரி ஒரு கவரில் போட்டுக்குங்க. எந்த கவராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து திக்காகவும் அரைக்கலாம், தண்ணி மாதிரியும் அரைக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லை பெரிய காட்டன் கிளாத்லேயோ போட்டுட்டு நம்ம இது மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பிழியறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டிப்ஸ், சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் அரைக்கும் போதே ரொம்ப டைட்டாக அரைக்காமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி கவரில் போட்டு நீங்கள் அப்படியே ஜென்டலாக இழுத்து விட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஒரு க்ளீனான ஒரு பால் கவர் இருக்கும், இல்லை அப்படின்னா இந்த கோதுமை மாவு பேக்கெட் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் கூட போட்டு பண்ணிக்கலாம். இதுக்கு ஜிப்லாக் பவுச்சோ இல்லை அப்படின்னா வந்து பைப்பிங் பேக்கோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இருக்கிறதுனால போட்டேன், நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நான் ரெண்டு விதமாக காட்டியிருக்கேன். ஒன்று முறுக்கு குழலில் போட்டு பண்ணுறது. இதே வந்து மெத்தட் தான் நீங்கள் வந்து கிள்ளு vadagam போடலாம். ஸோ இப்படியெல்லாம் வேணான்னா இந்த மாவை எடுத்துகிட்டு நம்ம எப்படி வந்து உளுந்து வடகமெல்லாம் போடுவோம் அப்படின்னா வெங்காய vadagam அதே மாதிரி கையில் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்க அப்படின்னா அதுவுமே சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்படி கவரில் போட்டு பண்ணுறப்ப நமக்கு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபில் பண்ணிடலாம், எவ்வளோ பெரிய காட்டன் கிளாத்தாக இருந்தாலும்.
ஸோ நான் வந்து நான்ஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். இது வந்து ஹீட்டை வந்து தாங்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு அப்படி கிடச்சதுன்னா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த முறுக்கு குழல் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இதில் போட்டுட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணிடலான்னா பிளேட்டில் ஷேப் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் பூண்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இஞ்சி போடலாம், லெமன் ஜூஸ் விடலாம், அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து போடலாம். ஜீரகத்துக்கு பதிலாக நீங்கள் ஓமம் எள்ளு கூட போட்டு பண்ணலாம். இதில் வந்து கொத்தமல்லி போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி எல்லாம் போடும்போது பொடி பொடியாக கட் பண்ணி போடுங்க. இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா மீதி ஆகிடுச்சுன்னா அதில் போடலாம். அதுக்கப்புறம் ஈவன் சேமியாவில் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி இதில் பர்ஃபெக்டான காம்பினேஷன்னா ஓமமெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்னால் பாலக்கீரை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். பாலக்கீரை பாயில் பண்ணியும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அப்படியே அரைச்சும் நீங்கள் தண்ணிக்கு பதிலாக அதை ஊற்றிக்கலாம். பீட்ரூட், அதுக்கப்புறம் தக்காளி. ஸோ தக்காளி நான் போட்டிருக்கேன் வெரைட்டி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் டேவே நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. ஆனால் வந்து நான் நம்ம வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஷீட் எடுத்துகிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம காய விடணும். கொஞ்சம் பெருசாக போட்டதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ டெய்லி ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் வெயிலில் வச்சிங்கனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதை உடச்சிட்டு சின்ன சின்னதாக உடச்சிட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒன் இயர் வச்சுருக்கும் போது இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை எடுத்து ஜஸ்ட் வெயிலில் மட்டும் காய வச்சா போதும். ஒரு ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். நமக்கு ஒரு ரெண்டு கப் ரைஸ் தான் சின்ன கப்பில், அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துடுச்சு. இது எந்த அளவுக்கு உப்பி வரும் அப்படின்னா நம்ம இதில் பேக்கிங் சோடாவோ ஈவன் நம்ம ஜவ்வரிசியோ போடாமல் கூட அவ்வளோ சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இதுலேயே உங்களுக்கு காரம் மசாலா வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்ல சூடான எண்ணெயில் தான் போடணும். லோ ஃப்ளேமில் போட்டுறாதீங்க. லோ ஃப்ளேமில் போட்டால் எப்போவுமே ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். நல்ல சூடான எண்ணெயில் போடும்போது தான் பர்ஃபெக்டாக ஃப்ரை ஆகும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.